பப்பி இங்கே வா, இங்கே வா. பப்பி குளிக்கிறியாடா? குளிப்பாட்டவா? மேடம் பாருங்கள், குளிக்கன்னா பயம், அதனால் வரமாட்டாங்க. மேடம் வரீங்களா? வாங்க வாங்க, பெடிகிரி போடுற வாங்க. பெடிகிரி சொன்னால் வருவாங்க பாருங்களேன். பெடிகிரி பப்பி, பெடிகிரி வாங்கியாச்சு. பப்பி பாருங்க வந்துட்டாங்க பார்த்தீங்களா? பெடிகிரினா வந்துடுவாங்க. பெடிகிரி எங்கே எங்கே இருக்கு? கண்டுபிடி கண்டுபிடி பட்டு. பெடிகிரி பெடிகிரி. ஏ அது அது அங்கே இருக்கு பாரு. அங்கே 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 இருக்கு பாரு, அங்கே இருக்கு பாரு பெடிகிரி. அங்கே சின்ன ஆள் இருக்குது பாரு, போய் எடுத்துக்க போ. பார்த்தீங்களா பெடிகிரினா பெடிகிரி பெடிகிரிமா பட்டு. ஏ பாப்பாவுக்கு பெடிகிரிடா செல்லம். ஐயோ குழந்தை ஏமாந்துச்சு, பெடிகிரி வாங்கணும். நேற்று தான் காலியாச்சு, இது இன்னைக்கு போய் வாங்கின்னு வந்துடுவான் என் பையன். பட்டு வா, அண்ணா கிட்ட சொல்கிறேன்னா பெடிகிரி வாங்கின்னு சொல்லி பப்பிக்கு நிறைய என்ன ஒரு ரெண்டு கை பெடிகிரி போட்டு பப்பி சாப்பிட வச்சிடலாம். ஓகே. <laughs>